திண்டுக்கல் அருகே இளம் காதலர்கள் மற்றும் கணவன் மனைவிக்கு தெரியாமல் சந்திக்கும் ஜோடிகளை குறிவைத்து நான் மகாநல்ல சினிமா பாணியில் வழிப்பறி சம்பவத்தில் ஈடுபட்ட நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். வீட்டுக்கு தெரியாமல் சுற்றும் ஜோடிகளை குறிவைத்து பணம் பறித்த கும்பலின் பின்னணி என்ன? திண்டுக்கல் மாவட்டம் தாடிக்கொம்பு காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட ரங்கநாதபுரம் தைலக்காடு காட்டுப்பகுதி, ஓடைப்பட்டி, கரட்டுமேடு பகுதிகளில் கல்லூரியில் படிக்கும் இளம் காதல் ஜோடிகள், திருமண பந்தத்தை மீறிய காதல் ஜோடிகள் என ஏராளமானோர் தனிமையில் சந்திப்பதற்காக அங்கு வருவார்கள் என கூறப்படுகிறது. அப்போது அவர்களை ஒரு கும்பல் நோட்டமிட்டு அவர்கள் தனிமையில் இருக்கும் போது மறைந்திருந்து செல்போனில் வீடியோ எடுத்தும் கும்பலாகச் சென்று அவர்களை அதிரடியாக தாக்கியும் அவர்கள் வைத்திருக்கும் தங்க நகைகள், பணம் உள்ளிட்டவற்றை கொள்ளையடித்து வந்துள்ளது. அவர்களை மிரட்டி வெளியில் சொல்லக்கூடாது என்றும் அதையும் மீறி புகார் கொடுத்தால் வீடியோவை சமூக வலைதளங்களில் வெளியிட்டு விடுவோம் என்றும் ஒரு கும்பல் மிரட்டி வருவதாக திண்டுக்கல் தாடிக்கொம்பு போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. இதனையடுத்து போலீசார் துரிதமாக செயல்பட்டு அந்த கும்பலை பிடிக்க தனிப்படை அமைத்து தொடர்ந்து தீவிரமாக தேடி வந்தனர். மேலும் சம்பந்தப்பட்ட பகுதியில் உள்ள சிசிடிவி கேமராக்களையும் போலீசார் ஆய்வு செய்தனர். அது மட்டுமின்றி அந்த பகுதியில் வந்து சென்றவர்களின் செல்போன் சிக்னல்களையும் ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது குறிப்பிட்ட நபர்கள் நாள்தோறும் அந்த பகுதிக்கு வந்து செல்வது தெரிய வந்தது. தனிப்படையினர் அவர்களை ரகசியமாக கண்காணித்து வந்தனர். இருபது வயது கல்லூரி மாணவர் ஒருவர் ரங்கநாதபுரம் பகுதியில் இருசக்கர வாகனத்தில் சென்றபோது மாணவனின் கழுத்தில் அணிந்திருந்த ஒன்றே முக்கால் சவரன் தங்கச் சங்கிலியை ஒரு கும்பல் பறித்துச் சென்றதாக தாடிக்கொம்பு போலீசில் புகார் அளிக்கப்பட்டது. இதன் அடிப்படையில் போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டனர். மேலும் செயின் பறிப்பு சம்பவம் நடைபெற்ற நேரத்தில் ரங்கநாதபுரம் காட்டுப்பகுதியில் திண்டுக்கல் அரண்மனைக்குளம் பகுதியைச் சேர்ந்த பிரேம்குமார், ரெங்கநாதபுரத்தைச் சேர்ந்த செந்தூர் பாண்டியன் என்ற பாண்டி, திண்டுக்கல் மாலைப்பட்டி சிவசக்தி, திண்டுக்கல் ரவுண்ட் ரோடு கிழக்கு ஆரோக்கியமாதா தெருவைச் சேர்ந்த ஷேக் பரீத் ஆகியோரின் செல்போன் எண்கள் அந்த பகுதியில் சம்பவ நேரங்களில் செயல்பாட்டில் இருந்தது தெரியவந்தது. இதனையடுத்து நான்கு பேரையும் போலீசார் தேடி வந்தனர். இந்த சூழலில் நேற்று முன்தினம் இரவு திண்டுக்கல் பழனி புறவழிச்சாலையில் தாடிக்கொம்பு போலீசார் வாகன தணிக்கையில் ஈடுபட்டு வந்தனர். அப்போது சந்தேகத்திற்கு இடம் தரக்கூடிய வகையில் நான்கு பேர் இருசக்கர வாகனத்தில் வந்தனர். அவர்களை பிடித்து போலீசார் விசாரித்த போது முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்துள்ளனர். இதனையடுத்து காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்ற போலீசார் அவர்களிடம் விசாரணை நடத்தியதில் இளம் காதல் ஜோடிகள், திருமண பந்தத்தை மீறிய உறவில் இருக்கும் ஜோடிகளை மிரட்டி வீடியோ எடுத்து பணம், நகை உள்ளிட்டவற்றை பறித்தது இந்த கும்பல்தான் என்பது தெரிய வந்தது.
அவர்களிடமிருந்து பதினாறு சவரன் தங்க நகைகளை போலீசார் பறிமுதல் செய்து தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். வீட்டுக்கு தெரியாமல் காதலிக்கும் இளம் காதல் ஜோடிகள், கணவன் மனைவிக்கு தெரியாமல் வேறு நபர்களோடு பழகும் ஜோடிகளை குறிவைத்து வீடியோ எடுத்து மிரட்டி பணம் பறித்த சம்பவம் திண்டுக்கல் பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.